அவர்தான் எங்களுக்கு ஒரு காப்பகம் உருவாக்கி எங்களுக்கு மருத்துவ வசதிகள் எல்லாம் செஞ்சு எங்களை பத்தி எல்லாம் யாரும் யோசிச்சா, அவர் மட்டும்தான் எங்களுக்கான ஒரு இடத்தை நாங்கள் கௌரவமாக வாழ்வதற்காக ஒரு காப்பகத்தை உருவாக்கி எங்களையும் பாதுகாத்த தலைவர் தலைவர் கலைஞர் தான் என்று அங்கே இருந்த ஒருவர் என்னிடம் சொன்னார். அன்றுதான் எவ்வளவு பெரிய ஒரு மனிதனுக்கு நான் மகளாக பிறந்திருக்கிறேன் என்று முழுமையாக நான் உணர்ந்தேன். இந்த சமூகத்துல அவங்க வந்து ஓட்டு போட்டு அவர் வந்து முதலமைச்சராக போவதில்லை. இந்த சமூகத்துல அவங்களை பாதுகாக்கலைன்னா நீ யாரும் அவரை கேள்வி கேட்க போவதில்லை. இந்த சமூகத்திலே அவர்கள் ஏதோ ஒரு பெரிய புரட்சியை கொண்டு வந்து விடக்கூடிய அளவுக்கு பெரும்பான்மையிலே இருக்கக்கூடியவர்கள் இல்லை. ஆனால் யாரும் கவலைப்படாத ஒரு சின்ன குழு, ஒரு சிறிய எண்ணிக்கையில இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக கவலைப்பட்டவர்தான் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல மாற்றுத்திறனாளிகள், அது ஒன்றும் ஓட்டிங் ட்ரெண்ட மாற்றக்கூடிய நம்பர்ஸ் இல்லை. ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயர் வைத்து ஒரே நாள் அவங்க போராட்டத்துல ஒரே நாள்ல அவங்களுடைய கிட்டத்தட்ட 1, 2 தவிர அந்த போராட்டத்தை அவர்கள் தொடங்கி அங்கிருந்து அந்த லைட் ஹவுஸ்ல இருந்து செக்ரட்டேரியட் வரைக்கும் நடந்து வர வரை காத்திருந்து, நான் அவரை பார்க்கணும்னு சொல்லி சொல்லி காத்திருந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு அவர்கள் வந்து சேரும் வரை காத்திருந்து அவர்களுக்காக அந்த அவங்களுடைய கோரிக்கைகளை 1, 2 தவிர எல்லாத்தையும் ஒரு 10 நிமிஷத்துல நிறைவேற்றின அந்த தலைவர் தலைவர் கலைஞர். அதுபோல இந்த சமூகத்துல மிக கொச்சையாக பேசப்படக்கூடிய, இகழக்கூடிய, ஒதுக்கி ஓரம் கட்டக்கூடிய குடும்பங்களே, பெற்றவர்களே வீட்டுல இருந்து வெளியில தூக்கி எறியக்கூடிய திருநங்கைகள், அவர்களுக்கு திருநங்கைகள் என்று பெயரை வைத்து அவங்களுக்கே ஒரு வாரியத்தை உருவாக்கி இந்தியாவிலேயே அது வரைக்கும் அவங்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாது, எந்த அங்கீகாரமும் கிடையாது, படிக்க முடியாது, கல்லூரியில போய் படிக்க முடியாது, ஏன்னா ஆண் பெண் அப்படிங்கிறது தான் இருக்கும். மூன்றாம் பாலினத்திற்கு இடம் கிடையாது, எந்த அங்கீகாரமுமே இல்லாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு வீட்டுல இருந்து 14 வயசுல துரத்திடுவாங்க. ஒரு சர்ஜரி பண்ணிக்கணும்னா உயிரை பணயம் வைத்துதான் ஏதாவது மரத்தடியில தான் அந்த சர்ஜரி நடக்கும். பொழைச்சா வாழலாம்.
ஆமாம் சார்.
இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்தா இல்ல, அதோட முடிஞ்சிச்சு.
இன்னும் முடியல ப்ரோக்ராமு. வேணுங்களா?
இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கு ரேஷன் கடை, அங்கீகார பாஸ்போர்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு, கல்லூரியிலே போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு என்று அவங்களுக்கு தனியாக ஒரு போர்டு, இது அத்தனையும் உருவாக்கி இந்தியாவிலே முதல் முறையாக மூன்றாம் பாலினத்திற்கு அங்கீகாரம் அளித்த தலைவர் கலைஞர்.
அதான் 10. ஆ சார். கனிமொழி, கனிமொழி.